தங்கா சுகந்தி அம்மா, உன்னை பிரிந்து நான் படும் பாட்டை சொல்லி தீர்க்க முடியவில்லையே அம்மா. இந்த உலகத்தில் யாருமற்ற பாவியாகிவிட்டனே, யாருமற்ற அனாதை ஆகிவிட்டனே அம்மா. பாக்கியம் அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை அனாதையாக தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே. இந்த கிராமத்தில் சீரும் சிறப்புடன் எங்களை வளர்த்து மக்களை பெற்ற மகராசியாகவும் பிள்ளைகளை பெற்ற புண்ணியவதியாகவும் சிறப்போடு வாழ்ந்து காலம் சென்று விட்டீர்களே அம்மா. உங்களை பிரிந்த இந்த பதினைந்து நாள் உங்களை நினைக்காத நாளே கிடையாதே. உங்களை பிரிந்து வாழுகின்றோமே அம்மா. பாக்கி அம்மா, உடைய பிள்ளைகளை அழ வேண்டாம் என்று ஒரு வார்த்தை கூற மாட்டாயா? ஆறுதல் சொல்ல வரமாட்டாயா? பிள்ளைகளை அழ வேண்டாம் என்று கூற மாட்டாயா அம்மா? பாக்கியம் அம்மா, அம்மா, நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் ஏன் படுத்தா?
நாட்டினிலே நீ பிறந்து சுடும் காட்டினில் என் படுத்த.
அம்மா பாக்கி அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் ஏன் படுத்தாய்? பாட்டினிலே உன் துயரோ பாடிட ஏனோ வைத்தாய்? ஏட்டினிலே உன் கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெரும் சதியோ.
நாட்டினிலே நீ பிறந்து சுடும் காட்டினில் என் படுத்த.
அம்மா பாக்கியம்மா, நீ எங்கம்மா இருக்கீங்க? உங்களை பிரிந்து நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் வாடுகின்றோமே அம்மா. உடைய பேர பிள்ளைகளா தவிக்கின்றார்களே அம்மா. ஆ
ஆ ஆ ஆ
அம்மா, சொந்த பந்தம் இல்லாம சோறூட்டி நீ வளர்த்த, சொந்த பந்தம் வேண்டானு சொர்க்கம் என்ன நீ நினைச்ச அம்மா பாக்கியம்மா.
சொந்த பந்தம் இல்லாம சோறூட்டி நீ வளர்த்த, சொத்து சுக வேணான்னு சொந்தமென நீ நினைத்த.
அம்மா சொந்தம் பந்தம் வேண்டானு சோறூட்டி நீ வளர்த்த, சொத்து சுகம் வேண்டானு சொந்தம் என நீ நினைச்ச, பிள்ளைகளை விட்டு நீ எங்கே சென்றாயோ? அல்லும் பகல் அவதிப்பட எங்களை மறந்தாயோ? நான் வளர்த்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி வாமா, கண்ணீரில் நீராச்சே அந்த கடவுளும் பொய்யாச்சே.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தார்.
பாக்கியம்மா அம்மா, உங்களை பிரிந்து நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் தவிக்கின்றோமே அம்மா. ஆ
ஆ ஆ வந்திடு வந்திடு தானா வந்திடு வந்திடு வந்திடு.
அம்மா அம்மா, தாயாக நீ இருந்து தவமாக தவம் இருந்து பாக்கியம்மா,
தாயாக நீ இருந்து தவமாக என்னை பெற்று
தாயாக நீ இருந்து தவமாக நீ பெற்று பிள்ளைகளை தவிக்க விட்டு எங்கே சென்றாயோ? அல்லும் பகல் அவதிப்பட எங்களை மறந்தாயோ? நான் வளர்த்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன்? நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடி வாம்மா, கண்ணீரில் நீராச்சி அந்த கடவுளும் பொய்யாச்சி.
நாட்டினிலே நீ பிறந்து சுடு காட்டினில் என் படுத்தார். பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தார்.
பாட்டினிலே உன் துயரும் பாடிட என வைத்தார். ஆ அம்மா பாக்கி அம்மா, இந்த கிராமத்தில் எண்பத்தைந்து ஆண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ்ந்தீர்களே அம்மா. பிள்ளைகளை பெற்றெடுத்து பேர பிள்ளைகளுக்கு பெயர் வைத்து உடைய ஐந்து பிள்ளைகளையும் தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே. இன்னும் சிறிது காலம் உடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களுக்கு துணையாக இருந்து சென்றிருக்க கூடாதா? இந்த அருமையான நல்ல நேரத்திலே அம்மையார் பாக்கியம் அம்மையார் காலம் சென்ற அம்மையாருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய மருமகள் வயதானாலும் வயதானாலும் மருமகளாக பார்க்காமல் பெற்றெடுத்த மகளாகவே அவர்களை சீரும் சிறப்புடன் இருந்து அவர்களையும் தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே. உங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று உடைய அன்பு மருமகள் இந்திரா அம்மையார் தன்னுடைய மாமியார் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். மோட்ச காணிக்காக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய இந்திரா அம்மையாருக்கு என்னுடைய Kalaidevi nadagam சார்பாக நன்றி கடந்த வணக்கம். அம்மா பாக்கியம் அம்மா, உன்னை பிரிந்து தவிக்கின்றார்களே, உங்களை இழந்து தவிக்கின்றார்களே. நீ பெற்றெடுத்த பிள்ளைகள், பெயர் வைத்த பேர பிள்ளைகள், உடன் பிறந்த சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் உங்களை விட்டு தவிக்கின்றார்களே அம்மா. நீங்கள் இழந்தது என்னால் தாங்க முடியவில்லையே. எங்கள் உங்கள் பிரிவை எங்களால் மறக்க முடியவில்லையே. உங்களுடைய பிரிவை எங்களால் தாங்க முடியவில்லையே அம்மா. பாக்கியம் அம்மா, தாயே, இது கண்ணீரின் கதையோ அம்மா பாக்கியம் அம்மா,
இது கண்ணீரின் கதையோ,
இது கண்ணீரின் கதையோ, இல்லை காலத்தின் சதியோ, மாறாதோ இந்த வேதனை, தீராதோ இந்த சோதனை, வாழ்ந்த வாழ்க்கை போனதே, வாடும் காலும் ஆனதே.
தீராதோ இந்த சோதனை, வாழ்ந்த வாழ்க்கை போனது.
அம்மா பாக்கியம் அம்மா, இது கண்ணீரின் கதையோ இல்லை காலத்தின் சதியோ, மாறாதோ இந்த வேதனை, தீராதோ இந்த சோதனை.
வாழ்ந்த வாழ்க்கை போனது வாடும்
வாழ்ந்த வாழ்க்கை போனதே, வாடும் காலம் ஆனதே. ஆற்று வெள்ளம் நீ போனா அணைகள் போட முடியுமா? அம்மா பாக்கியமா,
ஆட்ட வெள்ளம் மீறி போனால் அணைகள் போட முடியுமா?
ஆற்று வெள்ளம் மீறி போனா அணைகள் போட முடியுமா? காற்று மழையும் சேர்ந்து வந்தா கரைகள் போட முடியுமா? யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது? அம்மா,
யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது?
யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது? நான் வாழ்வதா இல்லை சாவதா?
ஆ ஆ
நாம் வாழ்வதா
ஆ
இல்லை சாவதா? வாழ்ந்த வாழ்க்கை போனதே, வாடும் காலும் ஆனதே. அம்மா பாக்கியம் அம்மா,
தாயின் தாயின் வாழ்வு புனிதமானது. தாயின் வாழ்வு புனிதம்.
தாயின் பாசம் இல்லை என்றார் தந்தை பாசம் நிலைக்குமே. அம்மா
தாயின் பாசம் இல்லை என்றால் தந்தை பாசம் நிலைக்குமே.
அம்மா பாக்கியம் அம்மா, எங்களுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை, தவிக்கின்றோமே அம்மா. தாயின் பாசம் இல்லை என்றார் தந்தை பாசம் நிலைக்குமே. இருவர் பாசம் இல்லை என்றார் இறைவன் அருள் கிடைக்குமே. யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது?
யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது?
யாருக்காக வாழ்வது, யாரை நம்பி சாவது? நான் வாழ்வதா
ஆ
இல்லை சாவதா?
ஆ
நான் வாழ்வதா இல்லை சாவதா?
அந்த வாழ்க்கை போனது வாடும் காலம் ஆனது.
வாழ்ந்த வாழ்க்கை போனதே, வாடும் காலம் ஆனதே. அண்டவா இறைவா, பெற்றெடுத்த தாய் தந்தையும் இல்லை, உடன் பிறந்த தங்கையும் இல்லை. இந்த உலகத்தில் யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்? நான் உயிரோடு வாழ்ந்து யாருக்கு என்ன பலன்? அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நேரத்திலே தன்னுடைய பாட்டியார் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கீதா தன்னுடைய சிறப்போடு வளர்த்த தன்னுடைய பேத்தி தன்னுடைய பாட்டியுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவங்க சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று கீதா அம்மையார் மோட்ச காணிக்கை ரூபாய் நூற்றி ஒன்றை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய கீதா அவர்களுக்கு என்னுடைய Kalaidevi nadagam சார்பாக நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அண்டவா, இந்த உலகத்தில் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? நான் உயிரோடு வாழ்ந்ததே என் அன்பு தங்கைக்காக தானே. என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் எதற்காக உயிரோடு வாழ வேண்டும்? தங்கா, இந்த மண்ணில் பாய்ந்தது போதுமா? நீ எங்கு சென்றாயோ அங்கு இந்த அண்ணன் வர என்னை அன்போடு ஏற்றுக்கொள் தங்கா. என்ன இது? என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என முடிவுக்கு வந்தேன். யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மலை உச்சிக்கு செல்கின்றாளே, பாவம், யார் பெற்ற மகளோ தெரியவில்லை. ஏன் தங்கச்சி தான் என்னால காப்பாற்ற முடியல, அந்த மங்கையாவது காப்பாற்றுகின்றேன். அம்மா போகாதீங்க, நில்லுங்க அம்மா.
ஆண்டவா, இறைவா, பாட்டிசைத்தே
பாட்டிசைக்கே மேடை கண்டேன், ராகங்களை காணவில்லை.
பாட்டிசைக்கு மேடை கண்டு ராகங்களை காணவில்லை. பலரிருக்கு தேராணி ஊர்வலமே நடக்கவில்லை. தோல்விதனை எழுதட்டும் வரலாறு துணைக்கின்றி இனிமேல் யார் கூறி?
தோல்வி தன்னை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனிமேல் யார் கூறே.
தோல்விதனை எழுதட்டும் வரலாறு துணைக்கின்றி இனிமேல் யார் கூறி?
நான் ஒரு ராசி இல்ல ராஜா,
என் வாழ்வினில் வசந்தத்தின் ராஜா. ஆயிரம் பாடட்டும் மனது என் ஆசைக்கு இல்லை உறவு.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா, வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
அம்மா, உன் கதையை எழுதி வைத்தேன், முடிவினிலே சுகமில்லை. அம்மா,
முன் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுபம் இல்லை.
கதையை எழுதி விட்டேன், முடிவினிலே சுபம் இல்லை. இயன்றவரை வாழ்ந்து விட்டேன், வாழ்வினிலே சுகம் இல்லை. கண்ணீரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டு போடட்டும் தாளங்களே.
கண்ணிரண்டும் மித கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே.
கண்ணீரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டு போடட்டும்.
நீரினிலே தாளங்களே. நான் ஒரு ராசி இல்ல ராஜா, வாழ்வினில் இல்லை வசந்தத்தின் ரோஜா.
வாழ்விழந்து வாடுகின்றேன், துணைக்கிங்கு யாருமில்லை.
வாழ்விழந்து வாடுகிறேன், துணைக்கு மேல் யாரும் இல்லை.
வாழ்விழந்து வாடுகின்றேன், துணைக்கிங்கு யாருமில்லை. கண்கள் ரெண்டும் மிதக்கட்டும் நீரினிலே.
என்னவனோ மன்னனவன்.
கண்ணழகு பார்த்திருந்தேன். காலமெல்லாம் காத்திருந்தேன்.
ஆ
கண்ணழகு ரசிப்பதற்கு பேதனென்னும் புரிவுக்கு பேதனென்னும் அவர்
வாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணனவள் தேராதிருப்பாரோ என்னவனோ.